Government ஹாலிடேலாம் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்ஸோட பிளான் என்னவா தெரியுமா இருக்கும்? நல்லா ஒரு லாங் டிரைவ் போகணும், அப்படி இல்லைன்னா வீட்டில் படுத்து நல்லா தூங்கணும்னு. ஆனால் நம்மள மாதிரி லேடிஸோட கேரக்டர் என்னவா தெரியுமா இருக்கும்? இந்த வார்ட்ரோப்பில் துணியை மடித்து வைக்கலாமா, அப்படி இல்லைன்னா கிச்சனை க்ளீன் பண்ணலாமா, வீட்டில் ஏதாவது பொருள்லாம் தீர்ந்துருந்துச்சுன்னா அதை அரைச்சி வைக்கலாமான்னு இப்படி தான் யோசிப்போம். இப்படி தான் UAEயில் ஒரு 4 நாள் கவர்மெண்ட் ஹாலிடே கிடச்சிது. அதில் ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் இப்படி தான் க்ளீனிங்காக ஒதுக்கிட்டேன். ஃபுல்லாக வீடு மாப்பு போடுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா இட்லி மிளகாய் பொடி தீர்ந்து போச்சு. அதை அரைச்சிட்டு சாம்பார் பொடியும் அரைச்சி வச்சுட்டு மதியானம் லஞ்சுக்கு சிம்பிளாக தயிர் சாதமும் மாம்பழத்தோட ஸ்டாப் பண்ணியாச்சு. எனக்கு ஒரு வருஷமாக ஆசையாக இருந்துச்சு பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடணும்னு, சுத்தமாக நேரமே இல்லை. அதனால் அன்னைக்கு செஞ்சு சூப்பராக சாப்பிட்டேன். அப்புறம் தீபாவளிக்கு செஞ்ச முறுக்கு மாவில் கொஞ்சம் இருந்துச்சா, அதில் முறுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் மாவு அரைச்சேன். மாவு அரைச்சி நைட்டுக்கும் கொஞ்சம் புளிக்க வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த வேலைகள்லாம் எப்போ முடிஞ்சுதுன்னு பார்த்தீங்கன்னா காலம்பரை 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 7:30 மணிக்கு தான் முடிஞ்சுது. கிடைச்ச லீவையும் என்ன மாதிரி பிஸியாக்கிக்கிற பர்சன் யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. என்ன பார்க்கும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.